Enjoy the moment.
Enjoy the moment.
Ah. Malavi
அங்க இருக்கிற கடை இங்க இங்கேயும் இருக்குது. ரெண்டரை நாள்.
சோயரை போய் மீட் பண்ணணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம். எங்கட camping தொடர்கிறது. நின்றது ரெண்டரை நாள். பேக் பண்றதுக்கு ஒரு நாள் போயிட்டுது.
ஏ நாடர் இதை இங்கே கார்பேஜ் போட்டு வரும்.
உடனே முடிஞ்சுது டைம். நாங்க எல்லாம் பேக் பண்றோம். இப்ப
ஏ நாடர் throw this in the garbage.
எல்லாம் மடிச்சு வச்சு எல்லாம் கொண்டு போகணும். அந்த வேலை தான் இப்ப மூன்றாவது நாள் இங்க நடந்து கொண்டிருக்குது.
He just asked to throw something in the garbage.
ஒரு லெவன் ஓ கிளாக் அப்படி நாங்கள் போக போறோம்.
Can you throw this to the computer in the garbage?
கடைக்கு போக போறோம், handmade கடைக்கு.
Oh, the up to you.
அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Up to you.
இப்ப வந்து என் ஏஆர் mattress
இஞ்சி வச்சு அங்க garbage throw பண்ணானுங்க.
ஏஆர் மேட்ரஸ் வந்து பழுதா போச்சுது. அதால இந்த முறை நாங்கள் அதை எறிய போறோம். Dinesh and family, thanks for organising this.
I'm taking it.
You are putting this
It's not, it doesn't go down.
Video video video
video evidence.
அது எங்கிட்ட என்னட்ட இருக்க வேணுமெண்டா என்னட்ட நான் ஸ்டேஜுக்கு முந்தி பாவிக்கிறது கேம்ப் பண்ணாமலே அதை டிஃப்ளேட் பண்ணேன். ஆனா என்னட்ட இருக்கு, வேணும்னா நான் தர்றேன். வேலை இது வேலை செய்யறது இருக்கு என்னட்ட.
இத அப்ப எறிவா முதலிய டிலீவன் என்ன எறிஞ்சிட்டு வாரியா?
அது ஃபிக்ஸ் பண்ணிடல. அது எங்க லீக் இருக்குன்னு தெரியா?
அம்மாளே கடவுளே, ராத்திரி பட்டா பாடு நான் என்ன. ஸோ ஏஆர் மேட்ரஸ்ல வந்து ஏஆர் போயிட்டுது ராத்திரி.
இதான் நீங்க வேணும் இப்ப சரி.
அது சும்மா வாங்கினாங்கடா, உடனே போய் ஒன்றும் பார்க்கையில வாங்கினது.
அப்ப நித்திரையே கொள்ளையிலாது.
எவ்வளவு நேரம் எடுத்தது கூட? ஓகேயா?
ஜானிசன் தான் இப்ப வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறார். என்னண்டா எல்லாம் கலட்ட போறோம்.
தம்பி என்ன வேலைகள் கொண்டிருக்காரு?
ஏஆர் மேட்ரஸை இங்க குப்பையிலேயே போட்டு போக போறோம். வேண்டா கொஞ்ச நேரத்துல ஏஆர் போயிட்டுது. அப்ப நாங்க நிலத்துல படுத்த மாதிரி தான் படுத்தது. ஸோ இந்த முறை ஏஆர் பெட்டுக்கு பென்ஷன் குட் பை அனுப்ப போறோம் குப்பையில. வாங்க உள்ளுக்கு வாங்க, என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இப்படிதான் இருக்குது நிலைமை. நான் தனியத்தான் இதுக்குள்ள படுத்தினான். நான் தனியத்தான் இதுக்குள்ள ராத்திரி என்னோட முதல் நாள் படுத்தாக்கள் ரிஜெக்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டு நான் படுக்க மாட்டோம்ண்டு.
Because நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன்.
ஸோ நாங்கள் தனியத்தான் படுத்தது.
Would you mind saying ஏன் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணினாங்க?
No sorry. இஞ்சாலையெல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிடாக்கு. அந்த கூடாரத்தில் இருக்கிறவையும் எல்லாம் பேக் பண்ணினோம். காரை எடுத்துக்கொண்டு வந்தால் தான் வைக்கலாம். நோ நோ கயாக்கில் போக போகிறோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. Next level experience. நானும் முதல் தரம் தான் போக போகிறேன். இப்போ டினேஷ் போக வேண்டியது. நான் டினேஷ் அங்கே camping கிரவுண்டில் விட்டுட்டு நான் வந்து நான் நாங்கள் போவோம்ண்டு பாருங்க எப்படி இருக்கண்டு காட்டுறேன்.
இங்கே பாருங்க, இதில் தான் கேக் பண்ண போகிறோம். அதில் நிற்கணும் போலையா, அங்கே நிற்கணும் போலையா?
I think so, but எதுல டாக் பண்ண போறா? Hi Amma, where are you? Okay, but do you want me to come to the rental dock or another dock? Okay, uh, okay, we're here. So come back when you're ready.
பாருங்க எப்படி இருக்குண்டு, நல்ல வடிவாக இருக்குது இந்த இடம். என்ன இதில் வந்து இங்கே ரெண்ட் பண்ணியும் ஓடலாம். ஆனால் தினேஷ் வந்து வாங்கி வச்சிருக்கிறார். ஸோ அதில் தான் நாங்கள் போக போகிறோம். இது வந்து நிலத்தை முட்டுமாம் இந்த தண்ணி, அதால் பயம் இல்லை, உயிருக்கு ஆபத்து இல்லை. மழை வந்து கொண்டிருக்கிறா.
Oh no. Oh, I could have pushed you guys.
Ice cream. Well, we're gonna go to the beach after this, so we'll be back down here for ice cream hour. Do you guys want to share an ice cream?
I'm glad we didn't fall off. Yeah. You have to do it at the same time as her.
It doesn't have to be exactly the same like way, but it at least has to touch the water exactly.
Yeah.
கேக்கில் போய் கொண்டிருக்கிறோம். பயமாக இருக்குது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம், எனக்கு ஸ்விம் பண்ண தெரியும், ஆனால் ஃபர்ஸ்ட் டைம்ன்றபடியால் பயமாக இருக்குது. இதை வச்சு என்னவோ இப்படி இப்படி செய்யட்டாம், ஏதோ செய்கிறேன், எங்கே போகிறேன்னு வரணுன்னு தெரியல. பார்ப்போம் என்னண்டு. முடிஞ்ச பிறகு சொல்கிறேன் எப்படி இருக்கேன்னு உங்களுக்கு பா எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நல்லா இருக்குது. என்ன இந்த பயம்தான் விடுவது இல்லை. மேபி செகண்ட் டைம் போய்க்கலாம் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் பயம் தெளிஞ்சிட்டுது எனக்கு. ஓகே, வாங்கோ, தொடர்ந்து பாருங்கோ, தொடர்ந்து சந்திப்போம்.
I'm trying to record for you. One second. சோழனே இருக்கா அம்மா வேண்டவா? அங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. So beautiful.
தாமரை பூவை பாருங்க எப்படி இருக்காண்டு. மேல நிப்பேன் ரிஸ்கியூக்கு திலீவன் வரும் வரைக்கும்.
தாமரைப்பூ உங்களுக்கு வடிவ தெரியுதோ என்னன்னு தெரியல. பட் இருந்தாலும் இயன்ற அளவுக்கு எடுத்த நாங்கள் இலியல் தான் கூட தெரிகிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு எடுக்கக்குள்ள அந்த கிட்ட நின்று பார்க்கக்குள்ள நல்ல வடிவாக இருந்தது. நாங்கள் தாமரைப்பூவை இங்கே வெள்ளை தாமரைப்பூவை கண்டு கனகாலம். அதால் கொஞ்சம் வடிவாக நின்று அதுக்குள்ளே என்ஜாய் பண்ணி ஆறுதலாக பொறுமையாக நின்று நாங்கள்.
நல்ல சன்னான இடத்த வச்சிருக்கணும். அதால தாமரைப்பூ, நல்ல வெள்ளை தாமரைப்பூ. ஒரு முதல் வரைக்குள்ள இப்படி மஞ்சளா தான் வருது. அதுக்கு பிறகுதான் இந்த வெள்ளை பூவா பூக்குது. நல்ல வடிவா இருக்குது, வித்தியாசமா இருக்கு. நாங்க முதல் முறை பார்க்குறோம் இந்த தாமரை பூவை. இங்க இவ்வளவு பீச்சுகள் எல்லா இடமும் போயிருக்கிறோம். ஆனா இப்படி தாமரை பூ வச்சிருந்ததை நான் முதல் முறை இங்க தான் பார்க்கிறேன். இங்க வந்து ரெண்ட் பண்ணலாம் இந்த கயாக். நான் தனியா ஓட்டோ ஓடிக்கொண்டு வந்துட்டேன். ஓட்டோ என்னது கயாக் கயாக் தனியா ஓடிக்கொண்டு வந்தாச்சு.
ம்
நான் சும்மா அசிஸ்டண்ட்டை வச்சு தான் ஓட்டுனது.
ஓகே பாய்.
ஒரு மாதிரி இந்த இந்த அளவு தேசம் ஃபுல்லா போய் உயிரோட வந்து சேர்ந்தாச்சு. ஒரு மாதிரி சேர்ந்துட்டேன். தாமரைப்பூ எல்லாம் பார்த்துருப்பீங்களானே, எவ்வளவு சூப்பரா இருக்குது. வேண்டாட்டிலும் ரெண்ட் பண்ணி ஓடலாம். என்ன என்ன ரெண்ட் கனகாசா?
ஓ ரெண்ட் பண்ணி ஓடலாம். தெரியலையா கனம் எல்லா இடமும் எல்லா ஒரு நாற்பது ரூபா
No, I think it's around forty-five dollars a day.
ஆ நான் ஃபோர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் அப்படி வரும் போலையாம்.
நாற்பத்தஞ்சு டாலர்ஸ் தான். இங்கே பாருங்க எவ்வளோ சனம்.
ஓடலாம். நல்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். லைஃப்ல ஒன் டைம் ஒருக்கா போயிட்டு வந்தாச்சு காணும். இப்போ இனி யார் போறது?
இது அப்படியே லாங் இல்லை. நானும் திடீர்னு போய் ஓடலாம்.
Well, then I think எந்த foot pedal போடல. I'm the one who's paddling. Oh my God, I had a hard time. Where's my foot pedal?
இல்லை அக்காவை Double person kayak single person kayak ஆக்கிட்டு ஒரு புஷ் ஒன்று தந்து விடுங்க அம்மா. இல்லாட்டி நானே தள்ளலாம். ஓகே பாய்.
இப்ப நாங்கள் போறோம் அங்கயா?
ஓ
Yeah, yeah.
Bye.
இப்போ நீங்கள் பார்க்குற கிளிப் வந்து மேலே நின்று எடுத்தது. ட்ரோன் வந்து தம்பி தான் கொணந்தவர், கொணந்து எடுத்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். மேலே நின்று எடுக்கக்குள்ள இந்த முழு பிரதேசமும் தெரியும். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கள். இந்த இப்படியே போய்க்கொண்டே இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு வித்தியாசமான அழகான இடம்.
காயாக கட்ட போகிறோம்.
கயாக்க கட்ட போயினோம். இந்த கயாக்க கட்டுறதை இங்கே ட்ரோன் எடுத்துக்கொண்டிருக்குது வீடியோ. தும்பி அவுட், தும்பி
இதே டைம் எடுக்குது செய்கிறாங்க. பத்தி தாத்தலாம் it's okay.
வெற்றி இல்லை, அதால் நாங்கள் கீழே இறக்கிட்டோம்.
ஆ பத்தி கிடக்கதான் மாற்றணும்.
கேம்பிங்குக்கு நாங்கள் போகிறதுக்கு ஏற்பாடுகள் செய்கிறது நிறையவே ஒரு கரைச்சலான விஷயம். அதை விட ஒரு ரெண்டு வெக்கேஷன் போயிட்டு வந்துடலாம்ன்ட்டு நான் சொல்கிறது. எனக்கு கொஞ்சம் கனகதரம் போனாச்சு என் வாழ்க்கையில், அதால் கொஞ்சம் வருத்தமாயிரி வந்துட்டுது. ஆனால் இதுகள் சபையை குழப்புவினம் என்று சொல்லுவினம், அதால் நான் சபையை குழப்பாமல் போகிறேன். இல்லாட்டி ஆப்ஷன் இருந்தால் வீட்டை நிற்கிறதுக்கு நான் ரெடி.
ரெண்டு பேர் வேணும் கட்டாயம், ரெண்டு மூணு பேர் தேவை.
ரெண்டு பேர் மூணு பேர் செய்கிறோம்.
ஆ ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு நியூஸா டக்குண்டு.
நில்லுங்க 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 நில்லுங்க. Okay okay. Pick it up, pick it up. கொஞ்சம் தள்ளுங்க.
யா சொட்டு மோர். Okay
One little bit more. Okay, that's good, that's good. Okay. Yeah. Give me this.
Okay, இப்போ கட்டி முடிஞ்சது.
முடியல, இதுக்குள்ள கொடுக்கணும்.
ஆ
வேற என்ன செய்றீங்க? இந்த இதை வந்து அப்படியே ஈஸி மியா இது இதுக்கண்டே செய்தது இந்த ஸ்ட்ராப். இதை அப்படியே நல்லா ஈவன் ஆக்கிட்டு கெஸ் ஓல எனக்கு ஆத்திரம்.
இதுக்கு டைட் ஆக்கினா பிறகு
திருப்பி கிராண்ட் பேண்ட் பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் போயிட்டினோம், நான் நடந்து ஸ்லோவாக போய் கொண்டிருக்கிறேன். ஆ லைஃப் ஜாக்கெட் ரெடி. என்னடா ஸ்விம் பண்ண தெரியாது. ஸ்விம் பண்ண தெரிஞ்சாலும் ஒரு பயம் இருக்கும். என்ன சிலதுகள் இது கொஞ்சம் டீப்பான கிராண்ட் பெண்ட் ஏரியா இப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கண்ட்ரி சைட்.
இதெல்லாம் எல்லா ஷாப்ஸும் இருக்கு.
ஆ
இதெல்லாம் எல்லா ஷாப்ஸும் இருக்கு.
கடைகளோ?
ஓ, எல்லா கடையில இந்த சின்ன சின்ன லோக்கல் ஷாப்ஸ் இருக்கு.
ஆ இந்த சிட்டியில் இருக்கிற மேஜருக்கு ஒரு சலூட் தான். சர்ச் ஒன்று இருக்குது, Grand Bend
United Church.
United Church. Oh twenty seven nineteen twenty செவனில் பில்ட் பண்ணியிருக்கணும் இந்த சர்ச் கிராண்ட் பெண்ட்.
அந்த நிற்குது, நுஸ்ரா நிற்குது, ஒதுக்கா நிற்கிறேன்.
பின்ன ஆறு என்ன இதை வேண்டி நீங்களோ இல்லை நிற்கிறீங்களோ? Let's check. Oh my God, look, பாலியில் பார்த்ததெல்லாம் இங்கே இருக்கு. டுவெல் இங்கே இதுதான் நான் வேண்டினது, எயிட் டாலர். பாலியில் பார்த்ததெல்லாம் இங்கேயும் இருக்குது. நைஸ். பாலிக்கு போன நாங்கள் தானே, அங்கே இருக்கிற கடை இங்கே இங்கேயும் இருக்குது. ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ். இந்த கடை வந்து எல்லாம் கையால் செய்தது, ஹேண்ட்மேட். நல்ல வடிவாக இருக்குது. நெக்லஸ் இது நான் வேண்டினேன். நெக்லஸ் பாலி.
இந்த கடை வந்து உண்மையிலேயே ஹேண்ட்மேட் கடை தான். என்ன பொருளை பார்த்தாலும் அதோட குவாலிட்டி வந்து நல்ல ஒரு தரமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இது வந்து இந்த இந்த கடையில் இருக்கிற பொருட்கள் அத்தனையும் வந்து கூடுதலான பொருட்கள் வந்து இந்தோனேஷியாவிலிருந்து தான் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கணும்.
Which or?
அநேகமான பொருட்கள் எல்லாம் ஒவ்வொன்று தான் இருக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு வாங்கணுமெண்டா அங்கே இருக்காது மாதிரி கிடக்குது. எனக்கு ஒவ்வொன்று தான் இருக்குது. இல்லாட்டி ஸ்லைட்லி ஒரு வித்தியாசம், ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஒரு சேமாக இருக்காது. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தது. ஏனெண்டா ஹேண்ட்மேட் யூனிக்கானது, அதால் தெரியலை, எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது பார்க்க. இந்த சின்ன பிள்ளைகள் கேர்ள்ஸை கூட்டி கொண்டு போனால் வரமாட்டினோம் இந்த கடையை விட்டு. தம்பின்ற பிள்ளைகள் எல்லாரும் பார்த்து பார்த்து கொண்டிருந்தவ. நல்ல ஒரு அழகான இந்த கடை வந்து வித்தியாசமான கடை. இங்கே போனால் எல்லாரும் இந்த கடைக்கு போகிறதாமன்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்த இடத்த அறிஞ்சேன்.
இதுதான் இன்ஃபர்மேஷன் சென்டர். இன்ஃபர்மேஷன் சென்டரில் நீங்கள் டீட்டெயில்ஸ் எடுக்கலாம். இந்த கிராண்ட் பேண்ட் பீச்சுக்கு இதில் வந்து தண்ணி கால்கள் தண்ணி வரும், அப்படியே கழுவுறது. Is that for drinking water? என்ன Grand Bend? Grand
Bend.
Grand Bend. அங்கால முன்னுக்கு போறேன்.
நில்லா வேற.
டிரா ஸ்விம் பண்ணி கொண்டு வரேன். லைஃப் ஜாக்கெட்டோட.
இந்த பீச்சில் லைஃப் ஜாக்கெட் போடணும். ஏன்டா இது ஒரு
யா, லைஃப் ஜாக்கெட் போடணும்.
டீப்பான என்ன டீப் வாட்டர் என்ன
ஆனா நீ போட. நான் நான் போட இல்ல. நான் கொஞ்சம் ஸ்விம் பண்ணுவேன். எனக்கு ஸ்விம் பண்ண தெரியும் கொஞ்சம். இருந்தாலும் போட வேணும் கட்டாயம்.
இங்க தண்ணி எவ்வளவு clean. Ah
Grand Bend Beach, Grand Bend இல்ல, கிராண்ட் பேண்ட் பீச். என்ன கிராண்ட் பேண்ட் எனக்குள்ள வராது.
Put your weapon down. Come on, come on, come on. Good. Bird butter swim பண்ண.
மூன்று மணித்தியாலம் எடுத்தது இங்க வர்றதுக்கு எங்களுக்கு. இருந்தாலும் நல்ல ஃபன்னா இருக்கு.
ஒரு ஆள் எட்மின்டன் இங்க பீச்சுக்கு வேற ரெண்டு எட்மின்டன் போயிட்டார்.
இங்க இங்க ஓ குடும்பத்துல ரெண்டு மூணு பேர் இருப்பின, ஒரு ஆள் இல்ல ரெண்டு மூணு பேர் இருப்பேன். சதவுல அப்புறம் இருக்கு எங்கட குடும்பத்துல இருக்கணும். அப்படி வர இல்ல இன்றைக்கு. ஆனா வர மாட்டேன்.
காலில் விழுந்து கும்பிட்டாலும் வேற ஓம் ஓம் பண்ணிட்டு கடைசி நேரத்துல குரூப்
கடைசி நேரத்துல காலை வாரி விட்டுடுகிறோம்.
இன்னொரு ஆள் குரூப்ல ஆட் பண்ணிட்டாண்டா ஓம் பண்ணவர் பேருந்து இல்லடி வேலைக்கு லீவ் எடுக்கலாம் தெரியும் தானே நான் சொன்னேன். உங்களோட பாஸோட நான் கதைக்கிறேன், எனக்கு தெரியும் அவரை. அப்படி இருந்தும் எடுக்க இல்லை, அப்படி இருந்தும் எடுக்க இல்லை.
ஆற சொல்றான்னு புறா திருப்பி சொல்லு அதையும் அதானே.
அத்தானே எங்களோட அண்ணா வந்து இந்த வேற ரெண்டு பேர் எனக்கு ஆயிரத்தி எட்டு அலுவல் இருக்கு, கடையில் ஆக்கள் இல்லை, அங்க சைன் வைக்கணும், லோயரை போய் மீட் பண்ணணும், பேங்குக்கு போகணும், அது இதுன்னுட்டு பேருந்து பார்த்தா முடிய காலம் அடிக்கிறார்.
எங்கட அங்க சைன் வைக்கணும், இங்க சைன் வைக்கணும்.
எட்மின்டனுக்கு ட்ராப் பண்ணி விட சொல்லி ஏர்போர்ட்ல நிக்கிறாராம்.
ஏர்போர்ட்ல நிக்கிறேன் அடிச்சா.
இங்க அழ இங்க இப்படித்தான் உங்களுக்கு மாறாது குடும்பத்துல சபைய குழப்புற இருப்பினமோ எல்லா இடமும் இருப்பினம் தானே.
அப்ப எங்கட ஃப்ரெண்ட் பிரபானியா பார்க்க போயிட்டார் ஏர்போர்ட்டுக்கு.
எங்கட விட்டா இப்படித்தான் கொஞ்சம் பேர் இருக்கணும். ஆனா யார் என்ன குழப்புறாலும் போறாங்க மாறாதான் என்ன நாங்க அதானோ நாங்க ஃபன் பண்றோம் கொண்டாடுறதா.
நடக்கிறது நடக்கிறது தான். Enjoy the moment.
Enjoy the moment.
இந்த ஐஸ்கிரீம் கடை நைன்டீன் சிக்ஸ்டில இருந்து இருக்கு. ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
Can I get um a cotton candy in a small cup with a cone?
கிட்ஸும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ரெண்டு மூணு விண்டோ இருக்கு. எங்களுக்கு நம்பர் டூ இதான் எங்கடை.
Sorry, this is for Okay, thank you. Well, I'll ask her. I'll ask her. No, wait, Anika, I'll ask her. Yeah.
எப்படி ஐஸ்கிரீம்? எப்படி ஐஸ்கிரீம்? யம்மியா மாலவி?
Mine is good. I got Spider-Man.
எனக்கு விருப்பம், எனக்கு விருப்பம், எனக்கு விருப்பம், எனக்கு
உங்களை விருப்பமா?
Yeah.
விருப்பம், எனக்கு விருப்பம்.
சமைக்க விருப்பமா? ஓகே, கொஞ்சம்.
பீவற்றையிலோட பண்ணி சாப்பிட்டுட்டு இப்படியே வீட்டை போக போகிறோம். ஒரு ஸ்நாக்குக்கு இப்படியே பீவற்றையில் சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டை போக போகிறோம். வேண்டியாச்சு, சாப்பிட்டுட்டு நாங்கள் போக போகிறோம். இது வந்து பீவற்றையில் ஹேசல் நட்ஸ் அந்த சாக்லேட் போட்டு வாழைப்பழம் மேலே வச்சிருக்கு. மீண்டும் மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.